அன்பு நேயர்களே, கருப்பன் சிவப்பி என்ற தெருவில் உள்ள நன்றியுள்ள ஜீவன்களை பற்றிய பதிவுதான் இப்பதிவு. இரண்டும் தெருவில் வசித்த நன்றியுள்ள செல்லங்கள். கருப்பன் சிவப்பியை அன்றி யாரையும் பார்க்க மாட்டான். சிவப்பியோ கொள்ளை அழகாய் இருப்பாள். நான்கு கால்களிலும் கருப்பு நிறத்தில் வட்டமாய் கோடு இருக்கும். அதுவும் பட்டையாய் இருக்கும். கொலுசு போட்டாற்போல் அவ்வளவு அழகாய் இருக்கும். கண்களில் அதிக மை தீட்டி இருப்பது போல் அத்தனை அழகு. மொத்தத்தில் சிவப்பி அழகோ அழகு. அதனால்தான் கருப்பன் யாரையும் நெருங்க விடாமல் பார்த்து கொண்டான். சிகப்பி எங்களிடம் மிகவும் உரிமை உள்ளவள். ஒரு நாள் நாங்கள் வெளியில் சென்று வீட்டிற்கு வர நேரமாகிவிட்டது. சாப்பாடும் வீட்டில் இல்லை. நாளைக்கு போட்டுக்கொள்ளலாம் சிவப்பிக்கு என்று உறங்கப் போனேன். இரவு 12 மணி அளவில் வாசலில் அழுது குரல் கொடுத்தாள். பிறகு அதற்கு மேல் சாதம் வடித்து போட நேரமாகும் என்று எண்ணி இனிப்பு கோதுமை தோசை ஊற்றி போடலாம் என்று பார்த்தால் மிகவும் சிறிய அளவே மாவு இருந்தது. என்ன செய்வது என்று எண்ணி கோதுமை மாவை சலித்து அதன் திப்பியை கோமாதாவுக்கு எடுத்து வைத்திருந்தேன். அதை கலந்து மெகா தோசையாக சுட்டு அவசர அவசரமாய் ஆற வைத்து போட்டவுடன் நொடியில் தின்று முடித்தாள். அவளும் ஒரு நாள் இறந்து விட்டாள். அதன் பின்பு கருப்பனும் இறந்து விட்டான் கவலையில். அவர்களுக்கு பின்பு ஜூலியும் சிகப்பனும். இந்த விஷயங்கள் நடந்து 2 வருடத்திற்கு மேல் ஆகின்றது. ஜூலியிடம் சிகப்பன் அடிக்கடி கோபித்து கொண்டு அவன் இருப்பிடம் விட்டு வேறு இடத்தில் போய் அமர்ந்து கொள்வான். ஜூலி அவனை சமாதானப்படுத்தி அழைத்து செல்ல போராடுவாள். மனிதர்களைப் போலவே கெஞ்சி கூத்தாடுவாள். சைகையாலேயே இத்தனையும் செய்வாள். அவள் செயல்கள் அப்படி இருக்கும். பின்பு அவளுடன் செல்வான். வீட்டில் வேலை இல்லாமல் இதையெல்லாம் கவனிக்க நேரம் இருக்கிறது என்று எண்ண வேண்டாம். வாசலுக்கு வரும் கொஞ்ச நேரத்தில் இவையெல்லாம் கண்ணில் படும். அப்படியே சிறிது நேரம் நிற்க வைத்துவிடும். அந்த ஜோடியும் மறைந்தன. இப்பொழுது கருப்பனும் வெள்ளச்சியும். சமீபத்தில் செத்து பிழைத்த ஊனமுற்ற பெண் செல்லத்திடம் வெள்ளச்சி சக்களத்தி சண்டை போடுவாள்.
அந்த ஊனமுற்ற பெண் செல்லமோ மிகவும் பயந்தவள், ஓடியே விடுவாள். இந்த பதிவில் இருப்பவள்தான் சென்ற பதிவின் கதாநாயகி. செத்து பிழைத்தவள் இவள்தான். நம் கவலைகளை மறக்க வைத்து விடுவார்கள் இவர்கள். நம்மை சிரிக்க வைப்பார்கள். இவர்களின் தேவைகள் மிகவும் சொற்பம்தான். அன்பை பிரதானமாகவும் உணவை இரண்டாம் பட்சமாகவும் நினைக்கும் கள்ளம் கபடமற்ற அன்பு ஜீவன்கள். நம்மை போல் இவைகள் வாழ இந்த பூமியில் இடமுண்டு. அதை நாம் அனைவரும் மனதில் வைத்து அவைகளுக்கு நல்லது செய்யாவிட்டாலும் துன்பம் தராமல் இருப்போமே. கொடிய விஷ ஜந்துக்கள் வாழ இடமிருக்கும் இவ்வுலகில் இவைகளுக்கு மட்டும் இடமில்லையா என்ன? மனிதர்களாகிய நாம் தான் சிந்தித்து நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும். அன்பு நேயர்களே, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று வள்ளுவ பெருந்தகை கூறியிருக்கிறார்.